வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோ பார்ட்ஸ் manufacturing கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க twelfth, I T I, diploma, B E, B Tech and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மறைமலை நகர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் சரி, எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மாதம் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணால். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதற்கான அமௌண்ட்டும் தனியாக கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிக்குள்ளேயேவும். இது போக வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க, ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். Cab route Singapore mall to Chengalpattu வரைக்கும் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் ஷோ வர டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோனில் கிளியராக டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு கூட லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலாம், சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரிசியூமை ஷேர் பண்ணுங்கள், அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.